ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு தத் ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கரூர்ல இருந்து வல்சலா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உடைய புத்தாண்டு பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போறோங்க கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது இந்த ஆண்டு பிறக்குது இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த டைம்ல உங்க ராசிப்படி கிரகங்களுடைய பொசிஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து பிறக்கக்கூடிய ராசி வந்து சிம்ம ராசி மக நட்சத்திரத்துல பிறக்குது திதி வந்து பஞ்சமி திதி கௌளவ கரணத்துல பிறக்குதுங்க உங்களுடைய ராசி இப்படி ராசியிலேயே கேது இருக்காரு மூணாம் இடத்துல சுக்ரன் புதன் நான்காம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருக்கு ஆறாம் இடத்துல சனியும் ஏழாம் இடத்துல ராகுவும் அஷ்டமஸ்தானத்துல குருவும் இருக்கு இதுதான் வந்து வருஷம் பிறக்கக்கூடிய அன்னைக்கு கிரகங்களுடைய பொசிஷனுங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு அற்புதமான ஆண்டா இருக்காது சுமாராதான் இருக்கும் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா சந்திரன் எதுவும் வந்து நல்லது கிடையாதுங்க அதாவது கன்னி ராசியை வரைக்கும் ஒரு மிகப்பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க மற்றவங்க நம்மளை அங்கீகரிக்கணும் மற்றவங்க நம்மளை வந்து பாராட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக எப்பவுமே ஏங்கிட்டு இருப்பாங்க பட் ஆனால் வந்து அதை வந்து நீங்கள் இந்த வருஷம் எதிர்பார்க்காதீங்க எப்பவுமே உங்கள் லைஃப்பில் எதிர்பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டெவலப் உங்களோட டெவலப்மெண்ட்டை தடுக்க முடியாது பட் ஆனால் அது வந்து இயல்பாக ஒரு விஷயம்தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா உங்களும் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க இல்லையா உங்களோட திறமை அது வந்து ஒரு இதில் நம்ம இவ்வளோதான் அப்படின்னு சொல்ல முடியாது அதுக்கு வந்து அன்லிமிட்டெட் தான் பட் ஆனால் என்ன அப்படின்னா நீங்க சம்பாதிக்கிறீங்க அந்த சம்பாதிக்கிற விஷயம் யாருக்காக உங்களுடைய குடும்பத்துக்காக ஸோ அப்போ நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது உங்களுடைய ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் அது மட்டும்தான் ஸோ அப்போ நீங்க வந்து வேற யாரையும் மற்றவங்க நம்மளை அங்கீகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமே நீங்க விட்டுருங்க அது இல்லை அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத டிப்ரெஷன்ஸு தான் இருக்கும் நீங்க அதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பொதுவாக நீங்க இந்த வருஷம் பண்ணக்கூடிய மிகப்பெரிய பரிகாரம் என்ன அப்படின்னா அமைதியா இருக்கிறது மூவ் ஆன் பண்ணி போறது மெடிடேஷன் பண்றது என்னடா இப்படி சொல்றேன் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க கன்னி ஆசையை பொறுத்தவரை நம்ம பொய் சொல்லக்கூடாது இல்லைங்களா சந்திரன் கேது அவ்வளோ நல்லது இல்லை சந்திரன் ராகு அவ்வளோ நல்லது கிடையாது ஸோ நீங்க அமைதியாக தான் இருப்பீங்க எந்த பிரச்சனையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அமைதியா இருப்பீங்க பட் ஆனா வந்து வருவாங்க இருந்தோ வருவாங்க நம்மளே தேடி வந்து செஞ்சுட்டு போவாங்க அது மாதிரி சாரி இந்த மாதிரி லாங்குவேஜில் பேசக்கூடாது பட் என்னன்னா சந்திரன் கேது வந்து அவ்வளோ ஒரு பேடான காம்பினேஷன் வச்சுக்கோங்களேன் அது இந்த வருஷம் வருது அதுவும் யாருக்காவது கேது புத்தியோ இல்லை ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா விநாயகரை பிடிச்சிக்கோங்க அவர் ஒருத்தர் தான் உங்களை காப்பாற்றுவார் கணபதி தான் உங்களை வந்து காப்பாற்றுவார் அதாவது யமகண்ட நேரம் இருக்கு அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா தீபம் போடணும் அவரை பிரார்த்தனை பண்ணணும் விநாயகரை வந்து ரொம்ப டீப்பாக அளவுக்கு நீங்கள் ஆத்மார்த்தமா வந்து அவரை வணங்குறீங்களோ அவரை சரணாகதி அடையுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த வருஷம் வந்து உங்களுக்கு பீஸ்ஃபுல்லா போயிடும் அதாவது நீங்க வந்து பெரிய யோகம் இருக்கு நிறைய உங்களுக்கு லட்ச கோடி கோடிக்கோடியை சம்பாதிக்கப் போறீங்க அப்படிங்கிறத காட்டிலும் இந்த வருஷம் நீங்க அமைதியா பீஸ்ஃபுல்லா கிராஸ் பண்ணிட்டாலே அது உங்களோட லைஃப்பை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றி சேலஞ்ச் அப்படின்னு நான் சொல்லுவேங்க தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே கண்ணி ராசிக்கு பொதுவா ஃபர்ஸ்ட் நீங்க எதை விரும்புவீங்க அப்படின்னா தொழில் நீங்க பார்க்கக்கூடிய உத்தியோகம் இதை தான் ஏன்னா அது இல்லைனால அது கவலையாயிரும் கன்னி ராசியை பொறுத்த காசு பணம் இல்லை அப்படின்னா தான் மிகப்பெரிய கவலை ஆவாங்க ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காசு பணம் அப்படிங்கிறதுக்கு பெருசா வந்து உங்களுக்கு பிரச்சனை வராது தொழில் ரீதியா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு குருவும் உங்களுக்கு ஒன்பதுல வரப்படறாரு இதில் மிகப்பெரிய இது என்ன அப்படின்னா இந்த கேது வந்து உங்களுக்கு இருக்குன்னு சொன்னா இந்த ஏப்ரல் வரைக்கும் உங்களுக்கு குரு பார்வை இல்லை ஆனால் ஏப்ரலுக்கு மேல குரு பார்வை வந்துடுது ஏப்ரலுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்துருது அந்த ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பார் அஞ்சாம் பார்வையை உங்களுடைய ராசியை பார்ப்பார் அப்போ இந்த கேதுன்னு அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தொந்தரவுகள் தடைகள் மன இறுக்கம் எல்லாத்தையுமே குருவோடைய பார்வையினால சரி பண்ணிடுவாரு ஒரு வருஷத்துக்கு அந்த குரு பார்வை இருக்கு அதனால கொஞ்சம் அதிர்ஷ்டசாலி தான் கன்னிராசிக்காரங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதே மாதிரி அந்த குரு வந்து மூணாம் இடத்தை பார்ப்பாரு நீங்க உங்களுடைய தொழில உங்களுடைய கெரியர்ல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா முயற்சியை போட்டுக்கிட்டே இருக்கணுங்க ஏழுல ராகு வந்திருக்காரு புதுசா பார்ட்னர் கிடைக்கலாம் ஒரு சிலருக்கு வந்து வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கு வெளிநாட்டுல இருந்து பார்ட்னரோ அல்லது வெளி இருந்து வருவாங்க உங்களுடைய இப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அது என்ன புது புது நபர்கள் அறிமுகமாயி அவங்க மூலியமா உங்களுடைய தொழிலை நீங்க பலவிதமா பல இன்கிரீஸ் பண்றதுக்கு அபிவிருத்தி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் கிடைக்குங்க வேலையில் இருக்கிறவங்க ஆறாம் இடத்துல சனி இருக்காரு இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு வேலையில் இருக்கவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும் அதாவது முக்கியமாக அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க அதாவது ராகு ஏழாம் இடத்துக்கு வந்திருக்காரு நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு கமிஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும் ஒரு டெண்டர் இது பண்ணுறீங்க இல்லை ஏதாவது ஒன்று ஃபைல் கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆசையை தூண்டி விடுவாங்க அதுதான் ராகுவோட வேலை ஆசையை தூண்டுறது தான் ஃபர்ஸ்ட் ராகுவோட வேலை சனியோட வேலை அதை கப்புன்னு பிடிக்கிறது அப்புறம் தேவையில்லாத அழுகிறது மன இருக்கும் கவலையெல்லாம் கேதுவோட வேலை இது எல்லாமே கரெக்டான பொசிஷன்ல இருக்கு அதனால நம்ம உசார் அப்படின்னு உசாரா இருந்துகிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே எந்த பிரச்சனையும் கிடையாது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உழைப்புக்கு நல்ல பிளஸ் பண்ணுவார் ஆறாம் இடத்துல நீங்க உழைப்பாளி அப்படின்னா கவலையப்பட தேவையில்லை அதாவது மடியில கனம் இல்ல வழியில பயம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அது மாதிரி உங்களுக்கு நீங்க வந்து நேர்மையா இருந்தீங்க அப்படின்னா எப்பவுமே பயப்பட தேவையில்லை எதை கண்டுமே அது கடவுளா இருந்தா கூட சரிங்களா சனி வந்து ஆறாம் இடத்துல இருக்காரு வேலையில இருக்கவங்க நீங்க நல்ல உங்களோட ஹார்ட் ஒர்க்கை போட்டீங்கன்னா அதுக்குண்டான பலன் கண்டிப்பா கிடைச்சே தீருங்க அதே மாதிரி வேலை கிடைக்குமா அப்படின்னா குரு வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு அதே மாதிரி மூணாம் இடத்தை பார்வையிடுறாரு சரிங்களா உங்களுடைய ராசிக்கு அப்போ வந்து என்னென்னா படித்து முடிச்சுட்டு நீங்கள் அதாவது கேம்பஸ் இன்டர்வியூவில் அட்டென்ட் பண்ணிங்கனாலே நீங்கள் அதாவது ப்ளேஸ்மெண்ட்டெலாம் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது ஏப்ரலுக்கு மேலே அதாவது ஏப்ரல் மே ஜூன் இந்த டைம்லலாம் வந்து என்னென்னா உங்களுக்கு ஈஸியாக ப்ளேஸ்மெண்ட் கிடைக்கும் அதே மாதிரி ஆறாம் இடத்துல சனி இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு வெளியூர் வெளி மாநிலங்களில் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி சில பேர் கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க சனியோடைய பார்வை இருக்குது மூணாம் இடத்துக்கு அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துக்கு இருக்கு அப்போ கவர்மெண்ட் ஜாப் உண்டான வாய்ப்புகளும் உறுதியாக உண்டு வீடு கட்டுறதுக்கு உண்டான யோகம் இருக்கு அப்படின்னா நாலாம் இடத்துக்கு குருவோடைய பார்வை இல்லைங்க அப்போ இப்போ வந்து வீடு கட்டணும் கட்டணும் அப்படின்னா உங்களுடைய சுயஜாதத்தில் நாலாம் அதிபதியோட நாலாம் அதிபதியோடைய திசாவோ புத்தியோ ஓடிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பண்ணுங்க உங்களோடது பிளான் பண்ணி பண்ணுங்க ஆனால் லோன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு ஏன்னா சனி ஆறாம் இடத்துல இருக்காரு அப்போ லோன் கிடைக்கிறதுக்கு லோன் அப்ளை பண்ணிங்க அது பிசினஸ்கா இருந்தாலும் சரி வீடு கட்டுறது

யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களாம் இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு பொதுவாக பெண் பிள்ளைகள் அதாவது திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து கண்ட்ரோலாக இருக்கணும் ராகு வந்து ஏழாம் இடத்துக்கு வரும்போது உங்கள் பொண்ணை வந்து இப்போ நீங்கள் இப்போ ஏதாவது கண்டுச்சிங்க அப்படின்னா டக்குன்னு போய் மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ அதனால கவனமாக இருக்கிறது நல்லது பொதுவாக கன்னி ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து என்னென்ன புத்தி சொல்லி அவங்கள கரெக்ட் பண்ணாலே அந்த வயசில் இருக்கக்கூடிய பெண்கள் கரெக்ட் பண்ணால அட்வைஸ் பண்ணி இது இப்படித்தான் அப்படின்னு புரிய வச்சுட்டு அதை அப்படியே கரெக்டாக அவங்க ஃபாலோ பண்ணிருவாங்க அது பிரச்சனை கிடையாது ஸோ ஆனாலும் ராகு ஏழாம் இடத்துல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் ப்ளஸ் குரு வேற என்ன செய்யறாரு ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார் அதனால் திருமண பிராத்தம் அப்படிங்கிறது இருக்கு எதுக்காக நான் இந்த ராகு அழுத்தி சொல்றேன் அப்படின்னா திடீர்னு லவ் மேரேஜ் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அதனால அதை பார்த்துக்கோங்க ராகு திசை ஓடிகிட்டு இருக்கக்கூடிய கண்ணீராசி பெண்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணுங்க அதே மாதிரி கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள் நிச்சயமாக உறுதியாக வரும் ஒரு சிலருக்கெல்லாம் வந்து டைவோர்ஸ் வரைக்கும் உண்டான வாய்ப்புகள் இருக்கு பொதுவாவே கன்னி ராசிக்கு வந்து திருமணம் யோகம் அப்படிங்கன்னா ஏழாம் அதிபதி பாதக அதிபதியா வராரு ஸோ அதனால திருமணத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் வந்து அவங்களுடைய இது என்னென்னலாம் நினஞ்சாலும் அது நடக்காது அப்பப்போ சண்டை வந்துட்டு இருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா நடக்கும் அப்போ வந்து என்னன்னா அது அது ஒரு சாட்டிஸ்ஃபைட் இல்லாதது இருக்கும் ஆனால் இந்த டைம்ல ராகுவும் வருது ராகு திசையும் ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா அமைதியாக போகிறது தான் நல்லது ஃபஸ்ட்டே நான் என்ன சொன்னேன் அப்படின்னா மூவ் ஆன் பண்ணி போகணும் அப்படின்னு ஏன்னா கேதுவும் உங்களுடைய ராசியில் இருக்காரு அப்போ மனநிலை பாதிப்புகள் கணவனாக இருந்தால் மனைவி மனைவியாக இருந்தால் கணவன் அவங்க மூலியமா மனநிலை பாதிப்புகள் வரும் மனநிலை பாதிப்புனா மென்டல் கிடையாது மன இருக்கம் டிப்ரெஷன் சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி விஷயங்கள உங்களுக்கு வந்துடும் அதனால் நீங்கள் மெடிடேஷன் பண்ணுங்கள் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்கள் நம்பிக்கை புரியவங்கன்னா அது யாராக இருக்கணும் அப்பாவா அம்மாவா அண்ணனா சகோதரனா சகோதரியா இந்த மாதிரி இருக்கணும் ஓகேங்களா இந்த மாதிரி உறவுகளை தவிர்த்துட்டு இப்போதைக்கு எனக்கு ஃப்ரெண்டு அப்படிங்கிற அந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் போயிடாதீங்க இந்த சுச்சுவேஷன்ஸ்ல இந்த ஒன்றை வருஷம் நீங்கள் யாரையுமே நம்பக்கூடாது ஏழில் ர ஆகும் வரும்போது நமக்கு ஃப்ரெண்டு அப்படிங்கிறதோ இல்லை அறிமுகமானவரோ நமக்கு வெல் வெல் விஷர் அப்படிங்கிறவரோ நம்பக்கூடாது நம்மளுடைய ப்ளட் ரிலேஷனை தவிர்த்து வேற யாரையும் நம்பக்கூடாது அப்படி இல்லை அப்படின்னா டாக்டர்கிட்ட போயிடுறது ரொம்ப பெஸ்ட்டு எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு இதுல இருந்து நான் எப்படி ஹவு டு ஓவர் கம் ஆகி வரது அப்படிங்கறத நீங்க டாக்டர் கிட்டே போய் தெரிஞ்சுக்கலாம் அது ஒன்றும் தப்பு கிடையாதுங்க ஏன்னா கண்ணீராசியை பொறுத்த வரைக்கும் திறமைசாலிகள் தான் அதிகமானவங்க ஆனா அவங்களுடைய மனநிலை பாதிச்சிருச்சு அப்படின்னா அப்படியே உட்கார்ந்துருவாங்க அதுக்காக தான் இவ்வளவு தூரம் நான் சொல்றேன் வேற எதுவும் கிடையாது படிப்பு பொறுத்த வரைக்கும் அதாவது படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து என்ன நாலாம் இடம் அதிபதி வந்து என்னன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்காரு படிக்கக்கூடியவங்க வந்து உண்மையிட ஆர்வமாக இருக்கக்கூடியது படிப்புல ஆர்வம் இருக்கும் அதிகமா படிக்கணும் நல்ல மார்க் வர அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் பொதுவாக சந்திரன் கேது அப்படிங்கும்போது என்ன டைவர்ட் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு சந்திரன் கேது அப்படிங்கும்போது என்னன்னா இப்போ நீங்க வந்து ஒரு பிளான் போடுவீங்க ஆனா அந்த பிளானை மாத்தி விட்டுட்டு அப்படியே வந்து சோம்பேறித்தனமாவோ அல்லது வந்து வேற ஒரு செயல்லையோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஆனா பொதுவாகவே கேது அப்படிங்கிறது ஞானம் தான் அப்போ வந்து என்னன்னா அவங்களுக்கு நீங்க அட்வைஸ் பண்ணி எப்படி படிக்கணும் அப்படிங்கிற அந்த வே காமிச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா பிள்ளைங்க வந்து கெட்ட்காரத்தனமா வந்து நல்லபடியா படிச்சு நல்ல மார்க் எடுக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வேலை பார்க்கறவங்களா இருந்தாலும் சரி பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி வெளியூர் பிரயாணமோ அல்லது வெளியில போற மாதிரி இருந்தா புது நபர்களுடைய அறிமுகங்கள் கிடைச்சா அங்க கவனமாக இருக்கணும் வெளியூர் போற மாதிரி இருந்தா நீங்க வீட்டில் உங்களுடைய கணவனோ மனைவியோ அல்லது பேரண்ட்ஸ் கிட்டேயோ வந்து கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணிட்டு போகணும் ஃப்ரெண்ட்ஸோட வாங்க போகலாம் வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் அலோவ் பண்ணல அப்படின்னா நீங்க வந்து போய் சொல்லிட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக லாக் ஆயிடுவீங்க அது பெரும் பிரச்சனையாகவும் இப்போல்லாம் நிறைய ஸ்டோரிஸ் வருது ஸோ அதனால இந்த டைம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க ரொம்ப ரொம்ப பேடா இருக்கு ஸோ அதனால அவாய்ட் பண்ணிக்கோங்க வேலை பார்க்குற இடத்துலையும் நீங்க என்ன செய்யணும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இதை நான் வந்து உங்களைய பயமுறுத்துறதுக்காக சொல்லலை உங்களை பயமுறுத்தி எனக்கு எதுவும் ஆக போறதில்லை எதுக்காக சொல்றேன் அப்படின்னா கவனமாக இருக்கணும் உங்களை நீங்க தற்காத்து கொள்ளணும் அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இதை நான் சொல்றேன் கவனமாக இருந்தால் வரும் முன்னே நம்ம என்ன செய்யலாம் காத்துக்கலாம் இல்லையா வருமுன்னு காப்போம் எதுவுமே இந்த ஒரு வருஷம் நீங்கள் அவேர்னஸ்ஸாக இருந்துதான் ஆகணும் அதே மாதிரி அந்த மே மாதம் அதாவது மே அதாவது ஜூனில் மே டு ஜூன் வந்து ஒரு பதினஞ்சு நாள் ராகும் செவ்வாயும் உங்களுக்கு ஏழாம் இடத்துல சேருது அந்த டைமில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும் உங்களுக்கு சந்திரன் கேது ஏற்கனவே இருக்கனால டிப்ரெஷன் இருக்குது டிப்ரெஷன் இருக்கும்போது நீங்கள் என்ன செய்யக்கூடாது வண்டியை ஓட்டக்கூடாது ரூபாய் செலவானாலும் பரவாயில்ல ஒரு ஆட்டோல போயிடுங்க நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு பட் ஆனால் வந்து அந்த டைம்ல வந்து என்னன்னா நீங்க வண்டி எடுத்துட்டு போறேன் டூ வீலர்ல போறேன் கார்ல போறேன்னு சொல்லிட்டு டிப்ரெஷன்ல நீங்க தயவு செய்து வண்டி ஓட்டாதீங்க அது உங்களை மட்டும் இல்ல உங்களுக்கு ஆப்போசிட்ல வரவங்களையும் பாதிப்பை ஏற்படுத்திடும் அதனால அந்த ஒரு விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் கணவன் மனைவி ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது பெண்கள் கவனமாக இருக்கணும் ஜாக்கிரதையாக இருக்கணும் கலைத்துறையை பொறுத்த இது ரொம்ப அற்புதமான காலம் மற்ற எல்லாத்துக்கும் இது கொஞ்சம் கஷ்டம் தான் பட் ஆனால் கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் அரசியலை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சூப்பரான டைமு கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு கேது தான் வந்து கலைத்துறைக்கு வந்து நல்ல ஒரு விஷயம் அது வந்து ஏன்னா உங்களை நல்லா எக்ஸ்போஸ் பண்ணி காமிக்கும் ராகு ஒரு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை ஏற்படுத்தும் இது ஒம்போதில் குரு இருக்குது பாராட்டு புகழெலாம் கிடைக்கும் அங்கீகாரம் கிடைக்கும் திடீர்னு வந்து உங்களுக்கு விருது விருதெல்லாம் கொடுப்பாங்க நீங்கள் கலைத்துறை சம்மந்தப்பட்டதுனா அந்தந்த விருதுகள் வந்து பெரிய உயரிய விருதுகள் திடீர்னு வந்து சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு புது புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அரசியல் துறைக்கு இது சூப்பரான டைம் நல்லா சம்பாதிக்கக்கூடிய டைம் எல்ல ராகு வந்திருக்கு தலைமையில கூப்பிட்டு திடீர்னு ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல ஒன்பதாம் இடத்துல இருக்கனால உங்களுக்கு நல்ல புகழ் நல்ல வாய்ப்புகள் வரும் இத கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும் விவசாயத்துறையை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப நல்ல டைம் ராகு கேது பொறுத்த உங்களுக்கு நல்ல பொசிஷன்ல இருக்கு விவசாயத்தை பொறுத்த ஒரு சூப்பரான இது அதே மாதிரி கேதுனா இந்த டைம்ல வந்து கனிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு உபாசனை எடுக்கிறது நீண்ட தூர பிரயாணம் போறது அதே மாதிரி குருநாதர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் நல்லது குரு ஒம்போதில் வந்திருக்கனால ஒரு நல்ல குருமாரை தேடி ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒரு உபாசனை எடுங்க இந்த உபாசனை வந்து இந்த காலத்தில் என்ன ஆல்ரெடி உங்க ராசியில வந்து கேது இருக்கனால உபாசனைகள் மந்திர சக்தியில் ஈஸியா ஆகும் கேது தான் ஞானத்தை கொடுக்குறது இந்த டைம்ல நீங்க ஒரு ஒரு ஆன்மீக தேடல் ஆன்மீக விஷயத்துல இருந்தீங்க அப்படின்னா அதுல உயரிய நிலையை அடைய முடியுங்க பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்கு நல்லா இருக்கு பட் ஆனால் என்னன்னா ஒவ்வொரு விஷயமும் எனக்கு ஏன் இப்படி வருது வருது அப்படின்னு நீங்கள் நினைக்காமல் மூவ் ஆன் பண்ணி போகிறது அமைதியாக ஒரு விஷயத்த கடக்கிறது மெடிடேஷன் பண்ணுறது இதெல்லாம் நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டு தான் நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு உங்களுக்கு உங்களோட சேர்ந்து நானும் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம்